அனைவருக்கும் வணக்கம். Paari Padipagaத்திலிருந்து P G T R B Tamil பாடத்திற்காக புதிய பாடத்திட்டத்தின் அடிப்படையில் உருவாக்கப்பட்ட ஒரு மெட்டீரியல் தயாராக இருக்குது. இந்த மெட்டீரியல் ரெண்டு புத்தகமாக பிரிக்கப்பட்டிருக்கு. அலகு ஒன்று முதல் ஐந்து வரை ஒரு புத்தகமாகவும், அலகு ஆறு முதல் பத்து வரை இன்னொரு புத்தகமாகவும் ரெண்டு புத்தகமாக பிரிக்கப்பட்டிருக்கு. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குற இந்த மாதிரி தான் புத்தகம் இருக்கும். முன் காணொலியில் சொன்ன மாதிரி ஒவ்வொரு யூனிட்டுக்கும் previous year question papers unit wise பிரித்து கொடுத்துருக்கோம். அதற்கு பிறகு அந்த யூனிட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு சப்டைட்டிலுக்குமான செய்திகள் எவ்வளோ தர முடியுமோ அந்த அளவுக்கு கொடுத்துருக்கோம். ஸோ ஒரு சாம்பிள் பேஜஸ் காட்டுறோம் பாருங்கள். இப்படி தான் இருக்கும் புத்தகத்தினுடைய ஒவ்வொரு யூனிட்டுக்கும் இந்த மாதிரி தான் இருக்கும். யூனிட் ஒவ்வொரு யூனிட்டுக்கும் முதல்ல அந்த சிலபஸ் என்ன அப்படிங்கிறத அந்த டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்போம். ஸோ அதுக்கப்புறம் ஒரு பொருளடக்கம், அதற்கு பிறகு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர்ஸ் இப்படி இயர் வைஸ் கொடுத்துருக்கோம். இந்த ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர்ஸோடைய யூனிட் வைஸ் பிரித்து கொடுத்துருக்கிறது உங்களுக்கு நிச்சயமாக மிகப்பெரிய அளவில் பயனுள்ளதாக இருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம். புத்தகம் தேவைப்படுபவர்கள் இந்த எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அப்படி இல்லைன்னா ஃபஸ்ட் கமெண்ட்டில் ஒரு வாட்ஸ்அப் லிங்க் கொடுத்துருக்கோம், அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த புத்தகத்தினுடைய விலை ஆயிரத்து எட்நூற்று ஐம்பது ரூபாய் மட்டுமே. இந்த அளவுக்கு குறைவான விலையில் இவ்வளவு ஒரு மிகப்பெரிய மெட்டீரியல் உங்களுக்கு கிடைப்பதற்கு வாய்ப்புகள் இல்லை. தேவைப்படுபவர்கள் தொடர்பு கொள்ளவும். நன்றி, வணக்கம்.